Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். நீயா நானாவில் வந்து தெருநாய்களை பற்றி ஒரு எபிசோட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி எல்லாருமே எழுதிட்டும் பேசிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில வந்து நம்ம அந்த ஷோவில் பேசின மகேஷ் அவர்கள் சந்திக்க போகிறோம். மகேஷ் வந்து ஊடகவியலாளர் ப்ளஸ் பொலிட்டிக்கல் அனாலிஸ்டாகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
நமக்கு அந்த நாய்க்கு நம்ம இறக்கப்பட்டு இவ்வளோ சொல்றீங்க, அந்த குழந்தை மேலே நமக்கு எந்த ஒரு இறக்கமே வர மாட்டேங்குது. ஒரு குழந்தை கடிபடுன்னு சொல்லும்போது இவங்களுக்கான வலி அதிகமாக இருக்கணும். இவங்ககிட்ட நான் வலியே இல்லை. கரப்பான்பூச்சி ஏன் கொல்றீங்க, ஏன் கொசுவை கொல்றீங்க, எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க. அது உயிர் கிடையாதா?
தெருவில் இருக்கிற எல்லா நாயுமே கடிக்குமா, எதுக்கு எல்லாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி திருப்பி திரும்பி வைக்கிறாங்க. இதில் எந்த நாய் கடிக்கு கடிக்காதுன்னு யாருனாலையும் ப்ரெடிக்ட்டும் பண்ண முடியாது. அப்போ எதுக்கு இந்த தெருநாய்கள் இவ்வளோ அதிகமாக இருக்குது? இன்றைக்கி அந்த கடி அதிகமாக இருக்குது. ஒரு இஷ்யூ நீங்கள் பேசப்படுதுனாலே அங்கே எதுவும் இல்லாமல் பேசப்பட முடியாது. நீங்கள் ஒரு கிரவுண்டில் ஒரு சலனம் இல்லைன்னா அது எப்படி வந்து அது எப்படி நீங்கள் பெரிய நியூஸாக மாறும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டாவது இன்னொன்று நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எப்பவுமே நீதிமன்றங்களாகட்டும் மேலே இருக்கிற அந்த பவர்ஃபுல்லான இடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விலங்கு நல ஆர்வலர்களுக்கும் விலங்குகள் உரிமைகளுக்கும் சார்ந்த தீர்ப்புகளாகவும் சார்ந்த இதாக தான் வருமே. The majority நான் மேக்ஸிமம் சொல்ல மே மே பாப்புலர் ஒப்பீனியனாக மேலேருந்து சொல்லக்கூடியது விலங்கு நல ஆர்வம், இயற்கை காவலர் இந்த மாதிரியான தீர்ப்புகள் வருமே. எங்கேயுமே வந்து நாய்களுக்கு எதிரான தீர்ப்புகளோ அல்ல அது கருத்துக்களோ கூட வந்திருக்காது.
அதுக்கு எதிராக வர
இப்போ அங்கிருந்தே அந்த கருத்து ரைஸ் பண்ணப்படுது அப்படின்னா அப்போ இஷ்யூ ஏதோ ஒரு இடத்துல மேல்மட்டம் வரைக்கும் த அதாவது பெருசாக போயிருக்குன்னு தானே அர்த்தம். சொல்லுவோம் இல்லையா, ஏன் வந்து தெரு ஒரு நாய் வந்து வேட்டைக்காக வளர்க்கப்பட்டது, காவலுக்காக வளர்க்கப்பட்டதுன்னு சொல்லல, வேட்டையோட டைம் அது இதுக்கான நெசசிட்டி இப்போ இல்லை, அதனால வந்து வேட்டை விட்டுட்டு காவல் மட்டும் இருக்குன்னா இந்த வேட்டை ஹேபிட் வந்து அதுக்கு நாய்க்கு போகாது. நீங்கள் வேணால் அதை மட்டுப்படுத்தி வச்சுக்கிறீங்க, அது நீங்கள் வீட்டு நாயாக டொமஸ்டிக்காக வைக்கிற வரைக்கும் அது வெளிப்படாத வரைக்கும் அதை நீங்கள் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறீங்க.
அது இன்ஸ்டிங்க்ட்
ஒன்ஸ் அது தெருநாயாக மாறுது, வீட்டு நான் வான்பட்ட கைவிடப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை தெருநாயிலே வளர்ந்து வரதா வரதா கூட இருக்கட்டும், அங்கே அந்த வேட்டை ஹேபிட்டுங்கிறது இயல்பாக வரும். ஏன்னா அது ஒரு செமி டொமஸ்டிக் டாக் தான். அது அந்த ஸ்டே ஸ்ட்ரே டாக்கோ அல்லது தெருநாயோ சொல்லக்கூடியது வந்து ஒரு டொமஸ்டிக்கும் கிடையாது, வைல்டு அனிமலும் கிடையாமல் ஒரு செமியாக இருக்குது இல்லையா.
தெருவில் இருக்கு.
அப்போ அதுக்கான அந்த வேட்டை அந்த தாக்குதலுக்கான ஒரு கூறுகள் வந்து அதில் இருந்துக்கிட்டே தானே இருக்குது.
படவா கோபி சொல்கிற மாதிரி நீங்கள் ஒன்பது மணிக்கு மேலே வீட்டுக்குள்ளே இருக்கலாம்ல, எதுக்கு பத்து மணிக்கு மேலே வெளில போகிறீங்க? நாய்கள் அதுக்கு நான் கேட்குறேன்னா அவர் அதை சொல்கிறார்ல.
இல்லை, அவர் அவருக்கு பத்து மணிக்கு மேலே சாப்பாடு ஆர்டர் பண்ணி சொல்லியிருப்பார், ஸ்விக்கி ஜொமேட்டோ தான் ஆர்டர் போடுவார், இல்லை ஏதோ ஒரு கம்பெனியில் ஆர்டர் போடுவார். அவங்க வீட்டுக்குள்ளே பத்திரமா தான் இருப்பாங்க, தெருவில் காரில் போயிருப்பாங்க, மேபி இருப்பாங்களா இருக்குது. பத்து மணிக்கு மேலே இன்றைக்கி நைட்டில் இரவு முழுக்க கடையை திறந்து வைக்கணுங்கிற அளவுக்கு நம்ம போயிட்டு இருக்கிறப்போ இன்றைக்கி நான் பத்து மணிக்கு மேலே என் தெருவில் நீ நடக்காதேன்னு சொல்கிறது என்ன மனநிலைன்னு எனக்கு சத்தியமாக புரியல. இது எப்படின்னா நார்த்தில் சொல்லுவாங்க இல்லையா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடக்கும்போது நீங்கள் ஏன் ஆறு மணிக்கு மேலே பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க, வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியது என்னன்னு சொல்கிற மாதிரி தான் அதே டோன் தான் இதுலேயே இருக்குது. நீங்கள் பத்து மணிக்கு மேலே ஒம்பது மணிக்கு மேலே நீங்கள் தெருவிலே நடந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுல வந்து அது எதுக்காக வே இந்த தெருங்கிறது முதல்ல யாருக்காகனாலும் ஒன்று கேள்வி வரும் இல்லையா? நகரத்தை யாருக்காக உருவாக்கப்பட்டது? நகர் நாய்களுக்காக உருவாக்கப்பட்டதா?
இந்த யானை வழித்தடம் அப்படியெல்லாம் அது மாதிரி யானை வழித்தடத்தில் நம்ம போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல
சரி, இது இது கரெக்டான லாஜிக். நம்ம வந்து காடுகளை ஒரு பகுதியாக இருக்குது, நகரங்கள் அல்லது இந்த மாதிரி வாழ் மக்க மக்களோட வாழ்விடம் நமக்கு ஒன்று இருக்குல்ல. இப்போ யானையை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அல்லது புலிகள் வாழக்கூடாது, காட்டுக்குள்ளே நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படி இருக்கும்போது நமக்கு எதிரான சட்டங்கள் நம்மளை அங்கே அனுமதிக்காமல் இருக்குல்ல. ஸோ அதோட வாழ்விடம் அதோட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ இங்கே நகரமும் தெருவும் யாருக்கான வாழிடம்? மக் மனிதர் மக்களுக்கான வாழிடம் இல்லை.
மனிதர்களுக்கானது.
அப்போ மக்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய எந்த ஃபேக்டராக இருந்தாலும் அங்கே அதன் மேல் நடவடிக்கை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா?
இந்த நிகழ்ச்சியில் பேசுகிறவங்க நிறைய பேர் வந்து இதே மாதிரி எக்ஸ்ட்ரீமான வியூ தான் சொன்னாங்க. படவா கோபி வந்து என்ன சொன்னார்ல, அதே மாதிரி ஒன்பது மணிக்கு மேலே ஏன் வீட்டு விட்டு வர்றீங்க அப்படிங்கிற மாதிரியான வியூஸ் தான் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீமான வியூஸ் அவங்கள்ட்ட இருந்துச்சு. எது வந்து அவங்க கண்ணை மறைக்குது, எந்த எந்த விஷயம் வந்து இதெல்லாம் தாண்டி அவங்கள நாய்களை நோக்கி அவங்கள திருப்புதுன்னு நினைக்கிறீங்க?
பேசிக்காக நான் ஓவராலாக பார்க்குறது என்னென்னா, நம்ம ஒரு சக மனிதன் அவன் படக்கூடிய இடைஞ்சல்ல இல்லை அவனோட இவங்கனால மெர்ஜாக முடியல, தான் கண்ணு முன்னாடி தான் மனிதர் ஒருத்தர் சிரமப்படுறது, தனக்கு நான் மனிதன் நீங்கள் இறக்க குணம் கூட எங்கேருந்து ஆரம்பிக்கணும், சக மனுஷன் தான் பேசிக். அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற உயிர்களுக்கு வரும், அதுக்கப்புறம் நீங்கள் புல் பூண்டு செடி கொடி அந்த அளவுக்கான இறக்க குணங்கிறது அதோட உச்ச நிலைக்கு நோக்கி நகருவோம். நீங்கள் நானும் ஒன்றும் கிடையாது, அல்லது உங்களுக்கான பிரச்சனைக்காக நான் பேச வேண்டிய அவசியம் கிடையாது, இல்லை இந்த பிறப்பு வந்து உன்னை விட நான் கொஞ்சம் மேற்பட்டவன் மேலானவன் கூட எண்ணங்கள் இருக்கலாம். அவங்க வந்து தன்னோட இதை ஈடுகட்டணும்ல, தனக்கு வந்து இயல்பாக மனிதர்கள் மேலே இறக்க குணமோ மற்ற இடங்கள்லையோ அவனுக்கு பரிந்து பேசக்கூடிய இடத்துக்கோ அவங்க வரப்போகிறது கிடையாது. அப்போ அவங்களுக்கான இந்த இதை ஈடுகட்டுறதுக்கு வந்து விலங்குகள் மேலே பிரியம் காட்டுறதோ அன்பு காட்டுறது வழியாக இதை இந்த இடத்த நிரப்பி நான் உங்களோட மேலானவன் காட்டிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வருவாங்க. இந்த பிரச்சனைகளுக்குள்ளே இல்லை அவங்க, ஏன்னா அது அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்காது அல்லது அவங்க தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அப்போது இந்த நான் நல்லவன் அப்படின்னு காட்டிக்கிறக்கோ இல்லை நான் கருணை உள்ளவன் அப்படின்னு காட்டிக்கிறக்கோ இன்னொன்று என்ன தேவைப்படுதுன்னா, அந்த இடத்துல விலங்குகள் நல ஆர்வலர் போடுவதன் வழியாகவோ அல்லது அந்த இயற்கையின் மீது போடுவதன் வழியாகவோ அவங்க அந்த இடத்த நிரப்பிக்க ட்ரை பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் இந்த ஒரு கேள்வி கேட்டீங்களே, பத்து மணிக்கு மேலே ஏன் வர்ற அப்படிங்கிறது, இது முழுக்க முழுக்க வந்து கருணையோ அன்போ அதெல்லாம் நீங்கள் வேண்டியதில்லை.
நீங்கள் வந்து
சாதாரண சாமானிய ஒரு ஒரு சக மனிதனோட கூட விட நானெல்லாம் வந்து மேலே நீ நீ எல்லாம் ஏன் எங்கள் வீட்டுக்குள்ளே இதுக்குள்ளே வர்ற, உனக்கெல்லாம் எதுக்கு இங்கே இந்த அப்படிங்கிற ஒரு டோனில் தான் அவங்க வந்து பேசுகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதே ஒரு கிராமத்தில் ஒரு ஆள் சொல்லும் போது சாதிய மனப்பான்மையோட உச்சம்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதே இங்கே நேரத்தில் அதை நேரடியாக சொல்ல முடியாமல் அது வெவ்வேறு வார்த்தைகள் மட்டும் மாறி வருது.
இல்லை, நீங்கள் ஷோவில் பேசும்போது போலி கருணை, உங்களோட போலி போலியான புனித பிம்பங்கள் தேடுறாங்கன்னு சொல்கிறீங்க. இது அவங்க வந்து இயல்பாக ஒரு விலங்கு நேசிக்கிறாங்க, அதை எப்படி நீங்கள் போலி கருணை இல்லாதவங்கன்னு அவங்கள அதை வந்து
இல்லை, அவங்க தான் வந்து நான் தங்களை முழு காருண்ய ஜீவகாருண்யத்தோட ரெப்ரசன்டேட்டிவாக காட்டிக்க ட்ரை பண்ணும்போது தான் நமக்கு அந்த கருணை மேலே கேள்வி வருது. நீங்கள் கருணைங்கிறது அது அது வந்து அன்பின் வழியாக வர்றது வந்து எல்லா உயிரினங்களின் மேலே வரக்கூடியது, மனிதர்கள் மேலே வர எல்லாமே வரக்கூடியது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு தோதுப்பட்ட ஒன்று மேலே செலக்டிவாக வரும்போது எனக்கு அந்த கருணை மேலே சந்தேகமாக இருக்குது. அப்போ அந்த கருணையை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு அதை வந்து ஷீல்டாக யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா அப்படிங்கிறது தான் என்னோடய கேள்வியாக வருது. எனக்கு ஷோவில் பார்த்த வரைக்கும் அவங்க இங்கே ஒரு ஒரு பெரிய இன்சிடென்ட் நடக்குது அல்ல ஒரு து துயர சம்பவம் இதனால் நடக்குங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் அதை ரிசீவ் பண்ணக்கூடிய இடத்துலையும் கூட அவங்கள அவங்க பேர் அல்ல அனைவரும் அத்தனை பேர்த்தையும் சொல்லலை, பெரும்பாலானவங்களுக்கு அந்த மனம் இல்லையோன்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இன்னும் நேரடியாக கேட்டேன்னா நீங்கள் நாய் நாய் மட்டுமே வச்சு மற்ற விலங்கு எதுவுமே வேண்டாம், பேசினா அந்தளவு ஏன் மற்ற விலங்கு மேலே கருணை அது கூட எனக்கு வேண்டாம், நாய் மேலேயும் உங்களுக்கு கருணை இருக்கான்னு தான் நான் கேட்குறேன். நாய் மேலே உண்மையான கருணை இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க? ஒரு உண்மையான நாய் மேலே கருணை இருக்கக்கூடியவங்க அந்த நாயை நீங்கள் அடிமையாக வச்சுருப்பீங்களா? அந்த நாயை சங்கிலி போட்டு வீட்டில் கட்டி வைப்பீங்களா? கருணைங்கிறது என்ன? சி நான் என்ன கேட்குறேன்னா
அதாவது சுதந்திரம் தான் கருணை, சுதந்திரமா அது அன்பு பாராட்டு அதோட விருப்பம்.
கருணையோட அடிப்படையை நான் கேட்குறேன். கருணைக்கு அடுத்தது வாங்க. கருணையோட பேசிக் அடிப்படையே வந்து நீங்கள் ஒரு ஒரு மேலே அன்பாக இருக்கிறீங்க, ஒன்று மேலே இருக்குன்னா அதோட சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறத குறைந்தபட்ச கருணை நான் நினைக்கிறது. இப்போ நான்னா உங்களோட சுதந்திரத்துக்குள்ளே உங்களோட எல்லைக்குள்ளே நான் தலையிடக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு உதவியெல்லாம் ரெண்டாவது. குறைந்தபட்ச கருணைங்கிறது உங்களை டிஸ்டர்ப் பண்ணால் உங்களோட எல்லைக்குள்ளே நான் வராமல் இருக்கிறது குறைந்தபட்ச கருணை. அதையவே நம்ம மீறிட்டோம். நாயை கொண்டு வரோம், நம்மளே வச்சு வளர்க்குறோம், நம்ம கட்டி வைக்கிறோம், நமக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி வரோம், இன்னும் கருத்தரையும் சேர்த்தி பண்ணுறோம். ஸோ அப்போ நீங்கள் வளர்க்குற நாய்க்கு அதுக்கான சுதந்திரத்தையும் நீங்கள் கொடுக்கல, அது எப்படி வாழணும்னு அதுவும் முடிவு பண்ணல, நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. அப்படி நாய் வளர்க்குறத கருணை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு அங்கே தான் இருந்து நீங்கள் நான் வா நாய் வளர்க்குறதையெல்லாம் தப்பு சொல்ல, நான் நேராக ஜென்யூனாக இருக்கிறேன். எனக்கு வந்து காவலுக்கு நாய் வேணும், நான் வளர்க்குறேன், புரியுது. எனக்கு வேட்டையாடுறதுக்கு நாய் வேணும், நான் வளர்க்குறேன். எனக்கு என் மனித தேவைக்காக தான் அது வளர்க்கப்பட்டது.
ஒரு ஒரு மாடு வளர்க்குற மாதிரி நாயை வளர்க்குறான்.
ஏன் மாடு பால் எனக்கு தருது, வளர்க்குறேன்.
அதே அது மாட்டுக்கு ஒரு பயன் இருக்கு,
காளையை எழுது உழவு நிலத்தை உழவு பயன்படுது, நம்ம வளர்க்குறோம்.
நாய் காவலுக்கு பயன்படும்.
நாய் காவலுக்கு பயன்படுது, வளர்க்குறேன். இந்த கோழி ஆடெல்லாம் வந்து என்னோடய உணவுக்கு பயன்படுது, வளர்க்குறேன். ஸோ இது நேர்மையாக இருக்குல்ல. நான் கருணைங்கிறத இதை எப்படி நான் கருணை கருணைங்கிற எடுத்துட்டு நான் வந்து வீட்டில் ஆடு வளர்க்குறேன், இல்லை மாடு வளர்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாடு பால் கறந்து ஊற்றி இதான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். நான் மாட்டு கருணை அடிப்படையில் வளர்த்துட்டு இருக்கேன்னு சொன்னால் என்ன நியாயம்? அது நான் மாட்டுக்கு செய்கிற துரோகம் தானே. இப்போ நீங்கள் ஒரு ஆட்டுவிழா நாயை பிடிச்சிட்டு போகிற, நீங்கள் ஷோவில் கூப்பிடல கூப்பிட்டு வச்சு நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம், இந்த மாதிரி நாயை பிடிச்சிட்டு போய் நீங்கள் என்ன நினச்சி பிடிச்சிட்டு போவீங்க, எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு. நீங்கள் ஒரு பெரிய ஒரு வயலண்ட்டான டாக்கை பிடிச்சி நடந்து போகிறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அவங்க அவங்க ஃபீலே வந்து
நான் வந்து ஆயுதத்தோட வர மாதிரி தான்
அவ்வளோதான், சரி நீ எல்லாம் கிட்டே வராத, என்கிட்ட பார். அதுதான் அவங்களோட மைண்ட், மன ரீதியான ஒரு ஒரு சின்ன ஒரு இந்த எலைட், எலைட்னு கூட சொல்லல, ஒரு ஆதிக்க சிந்தனைன்னு வச்சுக்கோங்க. எப்படி வந்து நீங்கள் கிராமமாக எடுக்கும்போது சாதி ரீதியாக நாய் வளர்த்தி ஒரு இது சொல்கிறோமோ, அதோட இன்னொரு வெர்ஷன் தான் வந்து நகரத்தில் இந்த மாதிரி வயலண்டான டா நா நாய்களை வளர்த்துறதுக்கான ஒரு, அது அவங்க தனிப்பட்ட வளர்த்துட்டு, ஆனால் அது வளர்த்துறதுக்கான ரீசன் இதாக தான் இருக்க முடியும். இதை தாண்டி வேறு என்ன இருக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு நாய் என்னென்னா, மற்ற விலங்குகளை காட்டிலும் நாய் வந்து உங்களுக்கு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப அடிமை விசுவாசம் செய்யக்கூடிய ஒரு விலங்கு நான் நினைக்கிறேன். நீங்கள் வேறு எந்த விலங்கு வேணாலும் எடுத்துங்க. இப்போ ஆடு மாடையே வச்சுக்கங்களேன், ஒரு கட்டு புல் எடுத்து போடுங்க, என்ன பண்ணு, சாப்பிட்டு அடுத்த இடத்துல நகர்ந்து போயிடும், எங்கே புல் இருக்குதான்.
சாப்பிட்டு
நாய்க்கு ரெண்டு பிஸ்கட் போடுங்க, உங்க பின்னாடி வரும். இன்னொன்று, இந்த கிளாடியேட்டர் மூவிலாம் பார்ப்போம் இல்லையா, அடிமைகளை வச்சு உங்களுக்கான மனிதர்களை அடிமைப்படுத்து.
மனிதர்களை வந்து அடிமையாக
இன்றைக்கி வந்து நீங்கள் மனிதர்களை அடிமையாக வச்சிருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க?
ஒரு விலங்கு வந்து
அவ்வளோதான். நீங்கள் அடிமையாக வைக்கக்கூடியதை வந்து மனிதர்களை சட்டப்படி வைக்க முடியாத போது விலங்குகள் உங்களை இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான் அந்த இடத்துல. இதெல்லாம் நீங்கள் கருணையாக இருக்கிறீங்க, அன்போடு இருக்கிறீங்கன்னா முதல்ல நாய்க்கு ஃப்ரீடம் கொடுங்க, நாயை முதல்ல வளர்த்தாதீங்க. நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் பார்த்தீங்கன்னா மோர் டொமஸ்டிக்கேட்டப்பட்டு ஆக்கப்பட்டு நமக்கு வீட்டை விலங்காத மாற்றப்பட்டு அதோட பேசிக் நேச்சர் அத்தனையும் குறைச்சி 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 கில் பண்ணி பண்ணோம் வளர்த்திட்டு இருக்கிறோம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ரொம்ப ட்ரெயின் பண்ணி ரொம்ப அதுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்து அது கிட்டத்தட்ட வந்து சத்தமாக உழைக்காத அளவுக்கு நீங்கள் வந்து அதை இது பண்ணி வைக்கிறீங்கன்னா அதோட ஹேபிட், ரியல் நேச்சர் ஹேபிட் அது கிடையாது நாய்க்கு. ஸோ அப்போ அது அரு இங்கே சே இதுக்கு வரும்போது தெருவுலையோ ஸ்டேலையோ இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது தன்னோட பழைய இதை மீட்டு எடுக்குது. அப்போ மனிதர்கள் மேலே அது ஏன் பாசமாக இருக்கணும்? ஒரு நாய் ஏன் பாசமாக இருக்கணும்? நீங்கள் ஒரு நாய் எதுக்காக ஒரு மனிதர் மேலே பாசம்? நீங்கள் இன்னொரு அனிமல் அதுக்கு, அவ்வளோதான். அது நாயின்னு ஒரு இனம் இருக்குதுன்னா அதுக்கு நீங்கள் இன்னொரு அனிமல். அது தனியாக சுதந்திரமாக இருக்கும்போது அது மைண்டளவில் என்ன நினைக்க, அது டெரிட்டரிக்குள்ளே நீங்கள் சுற்றிட்டு இருக்கிறீங்க. ஸோ அதுக்கு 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 உண்மையான இடம் வந்து வீட்டில் வளங்க, இல்லாத காட்டில் விடுங்க. ரெண்டாவது நாய் பிராண்ட் ஆயிடுச்சு. இப்போ பிரச்சனையே வந்து நாய் பிராண்ட் ஆனது தான். நாய் நாய் ஆகிறதுக்கு இங்கே பிரச்சனையே இல்லை. எப்போ வந்து இவங்க வந்து அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவோ இல்லை நான் சாப்பாடு வைக்கிறேன்னு காட்டுற அதன் வழியாக தனக்கான ஒரு விளம்பரத்துக்கோ இல்லை தனக்கு ஏதோ சம்திங்க்கு அது அதாவது பிராண்டு தானே. அப்போ உங்களுக்கு என்ன அந்த பிராண்டை மூலியமாக வரும்போது கம்பெனிக்கு உள்ளே வருது. நாய்ங்கிற பிராண்டை வச்சு நாய் யார் வளர்க்குறாங்க தெரிஞ்சோ தெரியாமல் அவங்களோட அம்பாசிடராக இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பெரிய மிகப்பெரிய அளவுக்கான இந்த நாயை வைத்து நடக்கக்கூடிய எக்கானமி வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது. சோலோ பார்க்கும்போதே இவங்கெல்லாம் பாவம், இவங்களை வந்து அதாவது ஏதோ வாயிலா ஜீவனுக்காக குரல் கொடுக்குங்க கூடியங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் கொடுத்தாங்க இல்லையா? ஆக்சுவலாக வாயிலா ஜீவனுங்க இந்த சாதாரண மக்கள் தான். தான் பையனை கொண்டு போய் ஆட்டோவில் கூட்டிகிட்டு போய் விழுந்து அந்த பையன் இறந்ததுக்கு எதுவுமே பண்ண முடியாது. அந்த அப்பா சாதாரண வாயிலா ஜீவன் தான். நான் என்னென்னா வாயிலா ஜீவன்கிறது இவங்க தான். ஆக்சுவலாக நாய்க்கு தான் வந்து இப்போ இன்றைக்கி வாயில்லா ஜீவன், அதுக்கு குரல் கொடுக்குறவங்க அதோட பவர் பெருசு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வருது, நீட்டுக்கு வந்துச்சு ரைட்டுங்களா? அத்தனை பேர் எதிர்த்து எல்லாம் தான் வந்து இங்கே போராட்டம் பண்ணி, எல்லா கட்சியுமே சொல்கிறேன், அனைத்து கட்சியும் சேர்ந்து ஒருமித்த குரலாக தான் இங்கே வந்து எல்லாம் பண்ணுறாங்க. மக்களும் போராட்டம் பண்ணாங்க, எல்லாம் நடக்குது. இன்றைக்கி வரைக்கும் தீர்ப்பில் ஒரு இன்ச்சு கூட நம்ம மாற்ற முடியல. இதே வந்து நாய் ஒரே ஒரு தீர்ப்பு வந்துச்சு, அந்த தீர்ப்பை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க. அந்த இது வழக்கில் ஆஜரான வக்கீலை சுப்ரீம் கோர்ட்லேயே வச்சு அடிக்கிறாங்க. ரெண்டாவது இதுக்கு உடனடியாக அது த்ரீ பெஞ்சு இதுக்கு மாற்றிட்டு பேனலுக்கு மாற்றிட்டு அப்பீல் வந்து அடுத்த ஒரு எனக்கு தெரிஞ்சு பத்து நாளுக்குள்ளே ஹியரிங், அதாவது இந்தியாவோட டாப் மோஸ்ட் வக்கீல், அது கிட்டத்தட்ட அவங்களாம் வந்து இருபது லட்சம் முப்பது லட்சம் ஒரு இதுக்கே சார்ஜ் பண்ணுவாங்க.
ரெண்டு கோடி அந்த சில க்ரோஸ்லாம் வாங்குறாங்க.
ஆ அதில் மூணு லாயருக்கு சேர்ந்து அதான் இந்த மாதிரி அதிகபட்ச பணம் செலவழித்து அப்புறம் செலவழித்து இதுக்கான மறுபடியும் கேஸு வந்து நடத்துகிறாங்க. கேஸில் தீர்ப்பு வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இந்த பவர் தான் சொல்கிறேன் நான். என்னங்கிறேன்னா இவ்வளோ தொலைக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய பவர் பேக்கப் இருக்கக்கூடியவங்க தான் இருங்க அப்படிங்கிறது. நம்ம வந்து சாதாரண சா என்ன நாய்க்கு சாப்பாடு வைக்கிறவங்களே அப்படின்னு நினைக்கிறோம் நினைக்கிறது கிடையாது.
உண்மையில வாயில்லாத ஜீவன்கிறது இந்த மக்கள் தான்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் நாய்க்கு கருத்தடை பண்ணுறதையே வந்து இந்த ஏபிசி மெத்தேடு தான், அதுலேயே ச சில குறைபாடு இருந்தால் கூட அதற்காக நாய் பிடிக்கிறதுக்கு கூட எதுக்கு போ போராட்டம் பண்ணி பிடிக்க விடாமல் பண்ணாங்க. இல்லை நீங்கள் அது அதில் இருக்கிறவங்க எல்லாமே பவர்ஃபுல் ஆட்கள் ஏதோ ஒரு இடத்துல அதோட
ஓகேங்க. ராகுல் காந்தி ட்வீட் பண்ணுறாரு. அவர் வந்து எல்லா விஷயத்துக்கும் நடுவில் இதையும் மறக்காம ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மேனகா காந்தி
அதான். இப்போ நீங்கள் வந்து நாயை அன்பின், அதாவது அது நாய் மேலே வந்து கருணையாக இருக்கிறேன் அன்பாக இருக்கிற ரீதியாக ட்வீட் பண்ணுறாங்களா இல்லை அதுக்கு முன்னாடி லாபி இருக்கா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால்
அவன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
இப்போ நான் என்னென்னா ராகுல் காந்தி ட்வீட் பண்ண மயத்துக்கு இது நடக்காதுன்னு தெரியும். ஆனால் அவரே பவரில் கிடையாது இன்னைக்கு. ஸோ இந்த பவர் ஹேண்டுங்கிறது ஏதோ ஒரு இடத்துல, அதுக்கு இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி புள்ளியெல்லாம் வரல, ஏதோ ஒரு இடத்துல வந்து பவர் ஹேண்ட் அவங்க அவங்க வலிமையானவங்களா இருக்கிறாங்கிறத நான் சொல்கிறேன். கடிப்படுறவங்க வலிமையற்ற மக்களாக இருக்கிறாங்க, நாய்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க வலிமையான மக்களாக இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி வந்து இந்த அதோ one of the part economy இல்லை ரியலாகவே நீங்கள் கன்சர்னாக இருக்கிறீங்க அனிமல் மேலேனா கூட அது அட பவர்ஃபுல்லான ஆட்களாக இருக்கிறாங்கிறதா. இப்போ இது இதுக்கு என்ன தீர்வுங்கிறத நான் கேட்குறேன். நீங்கள் ஓகே, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க நாய்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடாது, நாய்களை எதுவுமே பண்ணக்கூடாது, தொந்தரவே பண்ணக்கூடாதுன்னா அப்போ தீர்வுன்னு ஒன்று நீங்கள் சொல்லணும். ஏன்னா இங்கே ஒரு பிரச்சனைன்னு ரைஸ் ஆயாச்சு, மக்களும் அது சொல்கிறாங்க அந்த பிரச்சனையை. வேற இப்போ நாயினால எலிகளுக்கு பிரச்சனை, நாயினால மா மான்களுக்கு பிரச்சனை அப்படி இன்னொருத்த போராட்டம் பண்ணால் கூட நம்ம சரி ரைட்டு இங்கே மக்களுக்கு என் குழந்தைக்கு பிரச்சனையும் நம்ம சொல்லுது. ஸோ எல்லா தெருவிலையும் எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஒன்று தீர்வுனாவது ஒன்று சொல்லணும்ல, குறைஞ்சபட்ச தீர்வாக அதை சொல்லணும்ல. எதுவுமே நீங்கள் நாயை பண்ணக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் அது அதுதான் நமக்கு பிரச்சனையாகுதுங்க.
இல்லை, இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஷெல்டருக்கு போணுச்சுன்னா அதில் பத்து நாய் போணுச்சுன்னா ஆறு நாய் தான் திரும்பி வருதுங்கிறாங்க. கருத்தடை வந்து எஃபெக்டிவாக இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்லைங்க, முதல்ல பற்றி ஷெல்டருக்கே போகலை ஒன்றும். அது ஒரு அதுலேயுமே ஜட்ஜ்மெண்ட் இன்றைக்கி மாறியாச்சு. ஷெல்டருக்கு வந்து நீங்கள் ரொம்ப நோய்வாய்ப்பட்டதை எடுத்துகிட்டு போகிறீங்க, ரொம்ப வயலண்ட்டாக இருக்கிறத எடுத்துகிட்டு போகணுன்னே சொல்லிட்டாங்க. அட்லீஸ்ட் அதையாவது பண்ண அலோவ் பண்ணுங்க பண்ணுங்கிற.
ஃபைனலாக உங்களுக்கு வந்து ஒரு பேரண்டாக ஒரு உங்களுக்கு எவ்வளோ பயமாக இருக்குது உங்களோட குழந்தைங்களை வெளில அனுப்புறதுக்கோ, உங்களோட இந்த நம்மளோட ஸ்ட்ரீட்லாம் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இப்போ ஒன்று எனக்கு வந்து நான் இது வரைக்கும் நாய் கடிப்படலை, என் குழந்தையுமே இப்போ வரைக்கும் நாய் கடிப்படுறதுக்கான சூழல் இல்லை. ஆனால் என்னென்னா எப்போ வேணால் கடிக்கக்கூடிய சூழலோடு தான் நம்ம வாழ்கிறோம். என் குழந்தையும் தெருவில் விளையாட முடியாது, நான் போனாலும் நாய் கடிக்கி, மற்றவங்க காரில் போகிறவங்க வர்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை, எனக்குமே பிரச்சனை இல்லை, நான் போய்க்கலாம், கடி இல்லாமல் போய்க்கலாம். இப்போ நான் என்னப்பட்ட மாதிரி தனிப்பட்ட முறையில் யோசிக்கிறேன் அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையப்பா, ஏன் எல்லாம் இப்படி இருக்கிறீங்க, தெருநாயெல்லாம் இருந்துட்டு போதுமே அப்படிங்க. என் பக்கத்து வீட்டு அவர் டீ கடைக்கார பையனுக்கு கடிச்சா எனக்கு அது தெரியாது, ஏன் நான் அந்த ஃபீல் தான் பண்ணுறேன். இப்போ எனக்கு எனக்கு கடிச்சு தான், நான் கடிச்சனால தான் வந்து பேசணுங்கிற அவசியமே இல்லை. எனக்கு அது பிரச்சனைன்னு படுது. சாதாரண மக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க, நான் கண் கூட பார்க்குறேன், நான் பேசுகிறேன், நான் நாய்க்கு ஆதரவு இந்த இடத்துல பேச முடியாது. என்னால் ஏன் மனசார்ந்து அறம் சார்ந்து என்னால் அங்கே நிற்க முடியல. தான் பையனை பறி கொடுத்துட்டு வந்து அந்த அப்பா பேசி முடிக்கும் போது அந்த நாயை கொல்லுன்னு ஒரு வார்த்தை சொல்லு. அவர் பேசி முடிக்கும் என் பையனுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, ஏதாச்சும் பண்ணி அதை சரி பண்ணிங்கிற ஒரு இதை வச்சார். பாவம் அது ஏதோ காப்போம், ஏதோ கொடுங்க, இந்த பிரச்சனையை சரி பண்ணிங்க, அதுதான் அவர் வைக்கிறாரு.
இது பிரச்சனை சரி பண்ணுங்கன்னு தான் சொன்னா தவிர
அவர் எனக்கு அவர் அவர் அவருக்கு நடந்த இன்சிடென்ட்டுக்கு அவர் உண்மையிலேயே அந்த நாயெல்லாம் கொல்லோன்னு சொல்லியிருந்தாங்க கூட தவறு கிடையாதுங்கிறது தான்.
ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு பாதிப்பும் வலியும் இருக்குது. ஆனால் அந்த மனுஷனே இல்லை, இந்த நாய்க்கு கல்லறக்களுக்கும் அவர் வாயிலிருந்து வரல, அவர் சொன்னது ஏதோ ஒன்று பண்ணி இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு பண்ணுங்க, இந்த மாதிரி நிறையா நடக்குதுங்கிறத தான் அவர் வைக்கிறார். ஆனால் அதுக்கு எதிராக பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு அதுதான் பிரச்சனை. இவங்க இன்னும் அஞ்சு சொல்கிறாங்க எங்களுக்கு கருத்துக்கெல்லாம் கேட்கல. இப்போ அவங்க சொல்கிற கருத்துக்குமே என்ன சொல்கிறாங்க, உங்கள் குழந்தைய ஏன் நீ வெளியே விட்டுட்டு இருக்கிறேன்னு அந்த குழந்தைக்கு சமூகத்துக்கு எந்த பொறுப்புமே இல்லையா? நீங்கள் ஒரு தெருவில் நீ நடந்து கடைக்கு போகக்கூடாது, பையன் தனியாக அஞ்சு வயசு பையன் ஆறு வயசு பையன் போகக்கூடாது அப்படின்னா எப்படி இங்கே தான் போக, எப்படி போவேன்? கடைன்னா வீடு இருக்குதுங்க, வீடு தெரு இருக்குது, ரோடு, அது மேலேயே தான் கடை. பையன் வெளியே ஸ்கூலுக்கு போகக்கூடாது, எங்கே அப்புறம் எங்கே தான் போகிறது? ஆறு மணிக்கு மேலே வீட்டுக்கு போகாமல் எல்லாம் கதை வச்சு வீட்டுக்கே இருங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது.
ஏதோ ஒரு வகையில் மனித உயிரையும் நாயோட உயிரையும் சமமாக நடத்துகிறாங்க, இல்லை ஒரு படி மேலே வச்சுருக்காங்களா?
சமம் கூட சொல்ல ஒருபடி மேலே தான் வச்சுக்கிறாங்க.
ஒரு படி மேலே தான் வச்சுருக்காங்க. அது சரின்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படி சரியாது?
ம்.
அதுதான் இங்கே பிரச்சனையே. அவங்களுக்கு புரிய, அவங்களுக்கு அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களே நமக்கு புரியல. எனக்கு அதுதான் வந்து கவ சில நேரத்தில் அவங்க மேலே கவலையாகவும் இருக்குது, சில நேரத்தில் கோபமாகவும் இருக்குது. நீங்கள் எப்படி ரெண்டையும் ஒப்பிட்டு ஒன்று ரெண்டு ஒன்று தான் சொல்கிறதுக்கான மனசு எப்படி வரும்னு எனக்கு முதல்ல தெரியல. அந்த நீங்கள் அதில் தான் எனக்கு இங்கே கருணைங்கிறதே கேள்வியாக வந்து நிற்கிது. நீங்கள் ரெண்டையும் எப்படி ஒரே தட்டில் வச்சு ஒன்றுன்னு சொல்லுவீங்க?
Thank you. நிறைய விஷயங்கள் எங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு பேசுனதுக்கு நன்றி.